நண்பர்களுக்கு வணக்கம் கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல பல்வேறு இடங்களில் கடந்த இரண்டு நாட்களாக இன்றோடு சேர்ந்து மூன்று நாட்கள் பல்வேறு இடங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு செய்துட்டு இருக்கிறாங்க கிட்டத்தட்ட நாங்கள் மட்டுமே ஆதாரபூர்வமா ஒரு பதினஞ்சு இடங்களுக்கு மேலே பார்த்துருக்குறோம் சிங்காநல்லூர் பகுதியில் ஆரம்பித்து புலிகுளம் அம்மன் குளம் காந்திபுரம் தொடிலூர் பகுதி இடையாளையம் கவுண்டம்பாளையம் இது வடவள்ளி போன்ற பல்வேறு இடங்கள்ல ரோட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க முதல்ல இலைமறை காய்மறையாக கொடுத்துட்டு இருந்தாங்க பூத்து பூத்தா போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு ரெண்டு பேர் மூணு பேர் அஞ்சு பேர்னு கொடுத்துட்டு இருந்தாங்க இன்றைய தினம் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அதிகமா ஒரு குறிப்பிட்ட இடத்தை முடிவு பண்ணி அது குறிப்பாக கவுண்டம்பாளையத்துல அந்த இளையபாளையம் போற ரோட்ல நயாரான ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு அந்த பகுதி செயலாளர் சரத்துன்னு சொல்லிட்டு ஒருத்தரு அவருடைய பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பெரிய குடோன் அந்த குடோன்ல நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்களை வர வச்சு வரிசையில் நின்று அன்னதானம் போடுற மாதிரி பணம் கொடுத்துட்ருக்காங்க அந்த வீடியோ நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் கடந்த இரண்டு நாட்களாகவே பல்வேறு இடங்களில் பணம் கொடுக்குறத நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம் போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி இவங்க போயிடுறாங்களா அதாவது இவங்க போனதுக்கப்புறம் போலீஸ் வருதான்னு ஒரு சந்தேகம் ஏற்படுது ஏன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போலீஸ் வரதில்லை ஃப்ளைங் ஸ்கோடு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னாக்கா அஞ்சு நிமிஷத்தில் அவங்க அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க அவங்க போனதுக்கப்புறம் ஃப்ளைங் ஸ்கோர்டு வருது சரி இதெல்லாம் வேண்டாம் நேரடியாக ஆரோக்கியம் கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு மெசேஜ் பண்ணினாலும் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது இது மட்டும் இல்லாமல் நம்மளே பிடிச்சி போலீஸ்ட்டை கொடுக்கலான்னு சொல்லி பிடிச்சி கொடுத்தாலும் அவங்க அந்த அக்யூஸ்ட்டை பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சு கொடுத்த எங்கள் கட்சிக்காரங்களை மிரட்டுறாங்க உன்னுடைய வேலை இதுவல்ல இந்த மாதிரி செஞ்சுனாக்கா உன்னே அடிச்சு ரிமாண்ட் பண்ணிடுவேன் ஜெயிலுக்கு தள்ளிடுவேன் சொல்லி மிரட்டிட்டு போலீஸ் வந்து ஒட்டு மொத்தமாக அதிகாரிகளும் காவல்துறை இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கை இருக்குது திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரி செய்துட்டு அண்ணா திமுக இதே மாதிரி அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எந்த அதிகாரிகள் எல்லாம் இருந்தாங்களோ அவங்க மூலியமா வச்சு பண இன்னைக்கு பட்டுவாடா செய்துட்டு இருக்கிறாங்க பாதுகாப்போட திமுகவும் அண்ணா திமுகவும் இது நான் தோல்வி பயத்தில் முதல் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தா திமுக இன்னைக்கு பார்த்தா அதே நம்மளுக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறான் திமுக இவங்க ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க ரெண்டு நாளா இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க திமுக இரண்டாயிரம் ரூபா ஓட்டுக்கும் அண்ணா திமுக ஆயிரம் ரூபாய் ஓட்டுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க இது வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்த கோவை கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய திமுக அமுக இருக்கு அதுக்கு காவல்துறை அதிகாரிகள் உடந்தையா இருக்கிறாங்க இது உங்களுடைய இப்ப நேரடியாக அது சம்பந்தமா நேரடி ஆரோ பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணலான்ட்டு வந்தோம் ஆரோ இல்லை அவங்களுடைய பிஏ கோகிலா மேடம் அவங்க இருந்தாங்க ஜெனரல் பிஏ அவங்ககிட்ட இப்ப நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம் அதே போல நாளைக்கு பத்து மணிக்கு மேல இன்னைக்கு இந்த இரண்டு நாளா பட்டுவாடா பண்ணிட்டு நாளைக்கு காலையில நேரத்துல அவங்கவுங்க சொந்த ஊர் பொதுவாக கோயமுத்தூரில் நாமக்கல் மற்றும் கரூர் பகுதியிலேருந்து வந்து செய்துட்டு இருக்கிறாங்க அவங்க காலையில் அவங்களுடைய சொந்த ஊரில் போய் ஓட்டு போட்டுட்டு பத்து மணிக்கு மேலே கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே அத்தனை பேர் ஒரே நேரத்தில் வரதா தகவல் எங்களுக்கு வந்திருக்குது அதையும் அவங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கிறோம் இவங்க கணக்கெடுக்க போகும் பொழுது ஓட்டர் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வீட்லேயும் போய் யாரெல்லாம் ஊரில் இல்லை அப்படிங்கிறத குறிச்சி எடுத்துட்டு அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க இது ஒரு புதுமையான ஒரு விஷயமா இன்னைக்கு கோயம்புத்தூரில் பார்க்கப்படுது இது வரைக்கும் யாரெல்லாம் ஓட்டு போடுறாங்களோ அந்த வாக்காளருக்கு நேரடியாக பணம் கொடுப்பாங்க இந்த மூலம் என்ன பண்ணுறாங்கனாக்கா வாக்கு இருக்கும் அவங்க வெளியூர்ல தான் வேலையாக இருப்பாங்க அல்லது சமீப காலத்தில் தவறி இருப்பாங்க அவங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க ஏற்கனவே பூத் லெவல் ஆஃபீஸரை வச்சு என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அந்த பூத்து ஸ்லிப்பை ஸ்லிப்பை இவங்க வாங்கிட்டாங்க யாருக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலையோ ஸோ அந்த வாக்காளருடைய பூத் ஸ்லிப் இருக்குது அவங்களுடைய ஓட்டர் ஐடியும் இருக்குது இந்த இரண்டையும் வச்சு கரூர் மற்றும் நாமக்கல்லிருந்து இது கோயம்புத்தூர் வரக்கூடிய அந்த கட்சிக்காரங்க கள்ள ஓட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம் இது புதுமையான ஒரு கள்ள ஓட்டு முறையாக இருக்குது கோயமுத்தூரில் முதல் முறை அவங்க பண்ணுறாங்க அதற்கு காரணம் எங்களுடைய வேட்பாளர் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவங்களுடைய சூறாவளி பிரச்சாரம் மற்றும் பொதுமக்கள் அவங்களுக்கு கொடுக்க கொடுக்குற ஆதரவு பத்தாண்டு காலம் மோடி அவங்களுடைய நல்லாட்சி முறை இதுக்கு மக்கள்கிட்ட இன்னைக்கு வரவேற்பு பயங்கரமாக இருக்கிற காரணத்தினால இந்த தோல்வி பயத்தில் அவங்க இந்த வேலையை செய்யறாங்க அதனால நாங்க புகார் கொடுத்திருக்கிறோம் நடவடிக்கை என்னன்னு பாக்குறோம் நன்றி தொகுதி இல்லையா இல்ல இல்ல ஒரு நிமிஷம் எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறதா கொண்டு போனாரான்னு தெரியல அதை முதல்ல கவனிக்கணும் இரண்டாவது அவர் பணம் வச்சதுக்கான ஆதாரம் இருந்ததுனாக்கா அவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடிய குற்றவாளி அல்ல இல்லீங்களா கணக்கா கொடுத்துட்டு இருக்கிறாங்க புடிச்சு விட்டுறாங்க நீங்கள் ஒன்று ரெண்டு சொல்கிறீங்க யார் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாலும் தப்பு ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் ஒரு கொள்கை இருக்குது எல்லாத்துக்குமே தெரியும் எந்த காலத்துலையுமே ஓட்டுக்கு பணங்கிறத அடவே கொடுக்கவும் மாட்டோம் அதை வெறுக்கிறோம் எதிர்க்கிறோம் அது கூட சேர்ந்து வாக்காளர்களோட குட் சீப்பும் வந்து இருந்தது அது சம்மந்தமாக தான் வந்து கேஸும் ஃபைல் அந்த மாதிரி இருந்த நடவடிக்கை எடுக்கலாம் தாராளமாக தப்பில்லை அது உங்கள் கட்சியாக இருந்தாலும் தவறு யார் பண்ணாலும் எடுக்கலாம் ஆனால் நாங்கள் தவறே பண்ண மாட்டோம் பண்ணவும் இல்லை சரி விசாரிச்சு பார்க்குறேன் பொது பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பொறுப்பாளர் அந்த சைடுல நைட் என்ன பண்ணிருக்காங்க திமுக சார்ந்தவங்கங்க திமுக சார்ந்தவங்க என்ன என்ன நோட்டீஸ் போட்டிருக்காரு பணம் குடுக்கல இல்ல நோட்டீஸ் கொடுத்துக்கிறாங்க அதுக்கு உட்பட்டு அதுக்கு உட்பட்டு என்ன நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கலாம்